என்னங்க?
ஓய்,
அட இங்க இருக்கீங்களா? மழை தூரிச்சே, எங்க இருக்கீங்கன்னு பார்த்தேன். ஆமா, என்ன யோசிக்கிறீங்க?
நான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்திருக்கேன்.
என்னது?
இன்னையில இருந்து குடிக்க போறதில்லை.
ஐயோ வேண்டாம் சாமி வேண்டாம். குடிக்காம இருந்தா நீங்க ரொம்ப சீரியஸ் ஆயிடுவீங்க. அன்னைக்கு டாக்டர் சொன்னாரேன்னு 2 நாள் குடிக்காம இருந்தீங்க. யாரால உங்ககிட்ட நெருங்க முடிஞ்சது?
<laughs> எதுக்குமே ஒரு எல்லை இருக்கு. அதை மீறாம நடந்துகிட்டா எல்லாருக்கும் நல்லது தானே. எனக்கு குடிப்பழக்கம் இருக்கிறதுனால தானே அந்த வேலைக்கார பொண்ணுகிட்ட உடுப்பெல்லாம் பொம்பளை கிட்ட தான் இருக்கணும். இந்தா
வாங்க சாப்பிட போலாம்.
எடுத்து வை, நான் ஏலத்தோட்டம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ ஜாக்கிரதை, மனசுல இன்னும் வாலிபன் நினைப்போ.
<laughs>
வணக்கம்மா. இங்க வந்து தொந்தரவு கொடுக்கறதுக்கு மன்னிக்கணுமா. ரொம்ப கஷ்டப்படுறம்மா. ஐயா கிட்ட சொல்லி எப்படியாவது எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்கம்மா.
யாரு சிபாரிசு பண்ணாலும் ஐயாவுக்கு பிடிக்காது. அவர்கிட்ட நீயே கேளு.
பல முறை கேட்டுட்டேம்மா, இல்லன்னுட்டாரு. என் பொண்டாட்டி பக்கவாதத்தினால பட்டு படுக்கையா இருக்கிறா. என் குழந்தை குட்டிங்கெல்லாம் பட்டினி கிடக்குது. நான் ஏதாவது கொண்டு போனா தான் அவங்க ஒருவேளை பசியாவது தீர முடியும். என்ன பெத்த தாய் மாதிரி இருக்கீங்கம்மா. நீங்க சொன்ன ஐயா கண்டிப்பா கேட்பாருமா. கொஞ்சம் தயவு பண்ணுங்கம்மா. அம்மா கொஞ்சம் தயவு பண்ணு.
ஐயோ என்னப்பா இதெல்லாம்? எழுந்துரு. ஃபேக்டரி விஷயத்துல நான் தலையிட்டேன்னு அதையே நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அது இல்ல, நம்ம பொண்ணு மஞ்சுவோட விஷயம்தான்.
மஞ்சுவுக்கு என்னாச்சு?
அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
என்னது மஞ்சுவுக்கா? திடீர்னு என்னங்க இப்ப அவளுக்கு கல்யாணத்துக்கு அவசரம்?
திடீர்னு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அத்தனை பொறுப்பு உன் தலையில தானே விழும்.
ஏன் இப்படி பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க?
வயசு 60 ஆகுது இல்ல, நீ ஒத்துக்க மாட்ட. இருந்தாலும் ஆன வயசு ஆனது தானே.
அதெல்லாம் சரிதாங்க. அவளை நல்லா படிக்க வைக்கணும், பெரிய டாக்டர் ஆக்கணும். என் உடம்புக்கு ஏதாவது வந்தா என் பொண்ணுதான் எனக்கு வைத்தியம் செய்யணும், அப்படி இப்படின்னு சொன்னீங்களே. இப்ப ஏங்க திடீர்னு மனசு மாத்திட்டீங்க?
இல்லம்மா, இன்னைக்கு நான் ஃபேக்டரியில இருக்கும்போது ஒரு நல்ல சம்பந்தம் வந்துச்சு. அதனால கொஞ்சம் மனசை மாத்திக்கிட்டேன். பையன் நல்ல பையனா, MBA படிச்சிருக்கானா. அவங்க தாத்தா ராவ் பகதூர் பட்டம் வாங்கினவரான். நல்ல அப்பா அம்மா, நல்ல வசதியான குடும்பம். நம்ம குடும்பத்து கூட சம்பந்தம் வச்சுக்கிறதுக்கு பிரியப்படுறாங்க. இப்போ அவங்க காத்திருக்கிறது என்னுடைய வார்த்தைக்காக, நான் காத்திருக்கிறது உன்னுடைய வார்த்தைக்காக. என்ன சொல்றேன்?
நீங்க ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் நான் எப்பவாவது ஏதாவது மறுத்து பேசியிருக்கேனா?
அது மட்டும் இல்ல, நான் இன்னொரு முடிவும் பண்ணிருக்கேன்.
என்னங்க அது?
கல்யாணத்துக்கு குழந்தைகளுக்கு கொடுத்துறதா இருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
மெட்ராஸ் வீட்டை பெரியவனுக்கு கொடுத்துடலான்னு இருக்கேன்.
சரிங்க.
இந்த வீடு மஞ்சுவுக்கு தான். ஏன்னா பிறந்த இடத்தினுடைய பெருமை பெண்களுக்கு தான் தெரியும். அவளாலதான் இந்த வீட்டை பாதுகாக்க முடியும்.
அப்புறம்
அப்புறம் என்ன சொல்லு.
நீங்க தாங்க சொல்லணும்.
ஓ, பெரியவரை பத்தியா? வர சொல்லு.
வீடு பெருசா இருந்தா என்ன பிரயோஜனம்? லாண்டரிக்கு போட்டு வாங்குற யோகியதை நமக்கு கிடையாது. துவைக்கிறதும் கண்ண, தேய்க்கிறதும் கண்ண, போட்டுக்கிறதும் கண்ண.
கண்ணா, கண்ணா, அப்பா உன்னை கூப்பிடுறாருடா.
என்னம்மா? அப்பாவா? என்னையா? ஆச்சரியமா இருக்குதம்மா.
எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான்.
சந்தோஷம். என்ன கல்யாணம் ஏற்படா?
கல்யாணமா உனக்கா?
என்னம்மா எனக்கு சந்தோஷம்னா அது ஒன்னேதான்.
அதை விட சந்தோஷமான விஷயம் போய் கேளு.
இது கொஞ்சம் போடு.
டே, அப்பா எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லு.
சரி சரி.
டே, லுங்கிய கீழே போடுறா.
எதுக்கு?
அப்பா முன்னால போறேல்ல, மரியாதை வேண்டாம்.
மரியாதை லுங்கிலியா இருக்கு. இப்படிதான் தேவையில்லாம அவரை பத்தி சொல்லி எங்களை எல்லாம் பயமுறுத்தி வச்சுக்கிறீங்க.
ஐயோ.